பெருமாளை டாக்டர் என்று ஏன் அழைக்கிறார்கள் தெரியுமா? ஆயிரக்கணக்கான மக்கள் உப்பும் மிளகும் எடுத்துக்கொண்டு அவரின் தேரை ஏன் சூழ்கிறார்கள் என்று கவனமாக கேளுங்கள். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு சாலிஹோத்திர முனிவர் தினமும் யார் வந்தாலும் தன் கையிலிருந்த உணவை பகிர்ந்து கொடுப்பேன் என்று ஒரு சபதம் எடுத்தார். ஒரு நாள் அவர் தன் கடைசி சிறு உணவையும் ஒரு விருந்தாளிக்கு கொடுத்துவிட்டு மிகுந்த பசியுடன் இருந்தார். உடனே அந்த விருந்தாளர் பெருமாள் வடிவத்தில் தோன்றி முனிவரை மகிழ்வித்தார். முனிவரின் கொடைத்தன்மையை பாராட்டி இங்குதான் நான் படுத்திருப்பேன் என்று கூறினார். அதனால் அந்த இடம் எவ்வுள் என பெயர் பெற்றது. பெருமாள் அங்கேயே படுத்திருப்பார் என்பதற்கான அடையாளம் இதுவாகும். பெருமாள் இங்கு பதினைந்து அடி நீளமும் ஐந்து அடி உயரமும் கொண்ட புஜங்க சயன நிலையில் தங்கியிருக்கிறார். மூன்று அமாவாசை நாட்களில் தொடர்ந்து கோயிலின் புண்ணிய குளமான ஹிருதபாபநாசினியில் நீராடி இவரை வழிபட்டால் கடுமையான உடல் நோய்கள் குணமாகும் என பக்தர்கள் நம்புகிறார்கள். அதனால்தான் பக்தர்கள் உப்பும் மிளகும் கொண்டு வந்து சமர்ப்பிக்கிறார்கள். வருடந்தோறும் சித்திரை மாதத்தில் இங்கு பிரம்மோற்சவம் நடைபெறுகிறது. அதன் முக்கிய நிகழ்ச்சியான திருத்தேர் திருவிழா அதிகாலை ஐந்து மணி முப்பது நிமிடத்திற்கு அறுபது அடி உயரம், இருபத்தி ஒன்று அடி அகலத்துடன் அலங்கரிக்கப்பட்ட தேரில் பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியுடன் எழுந்தருளுகிறார். பக்தர்கள் பல இடங்களில் இருந்து வந்து தேரின் சக்கரத்தில் உப்பு மிளகு போட்டு கோவிந்தா கோவிந்தா என முழங்குகிறார்கள். ஒருமுறை திருவள்ளூருக்கு போய் டாக்டர் பெருமாளை பார்த்தாலே மனதில் அமைதி வந்து சேரும் என்று நம்புகிறார்கள். உங்களுக்கும் பெருமாள் பிடித்திருந்தால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.